நம்ம இப்போ பார்க்குறது ஸ்பிண்டில் இன்ஸ்பெக்ஷன் டிவைஸ். இது வந்துங்க அந்த கீழே ஸ்பிண்டில் பார்க்குற ஒரு துவாரம். இது வந்து நம்ம கண் வைக்கிற துவாரம். இதை ஒரு எல் பிராக்கெட்டில் பொருத்தியிருக்கோம். அந்த எல் பிராக்கெட் மறுபடியும் ஒரு மேக்னெட்டில் பொருத்தியிருக்கோம். அந்த மேக்னெட் ஒரு சுவிட்சபிள் ஆன் ஆஃப், அதில் ரெண்டுமே ப்ரொவிஷன் இருக்குங்க. அதில் இதை நம்ம வந்து ரிங் ஃப்ரேமுடைய பீமில் பொருத்திக்கலாம். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். அந்த சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ண உடனே அது மேக்னெட்டில் அது பொருந்திக்கொள்ளும். நம் கைகளை எடுத்து விடலாம். இப்போ கண் மூலமாக அந்த ஸ்பிண்டிலுடைய இமேஜை நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி பார்க்கலாம். நம்ம இதெல்லாம் இடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிண்டில் எவ்வளோ தெள்ள தெளிவாக நம் கண்ணுக்கு புலப்படுதுன்னு உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க.